செலக்சன் பள்ளியில் வணிக பிரிவு மாணவர்கள் வணிக கண்காட்சி நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி செலக்சன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலை வணிக பிரிவு மாணவர்களால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதன்முறையாக இரண்டாம் ஆண்டாகவும் வணிக கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதுக்கோட்டையிலிருந்து ஆடிட்டர் கார்த்திக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். பள்ளி தாளாளர் கண்ணையன் தலைமை வகித்தார். கௌரவ விருந்தினர்களாக ரொட்டேரியன் மருத்துவர்கள் ராமகிருஷ்ணன், பிரேம்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டு வாழ்த்தி பேசினார். நிகழ்வில் அறந்தை ரோட்டரி ஃப்ரெண்ட்ஸ் கிளப் முன்னாள் தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை, அறந்தாங்கி ரோட்டரி கிளப் முன்னாள் தலைவர்கள் தட்சிணாமூர்த்தி, சந்திரமோகன், ஆறுமுகம் மற்றும் அறந்தாங்கி தி ஃபோர்ட் சிட்டி முன்னாள் தலைவர் கபார்கான் உள்ளிட்ட இருபால் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஆடிட்டர் கார்த்திக் மாணவ மாணவிகள் எவ்வாறு நிதியை கையாளுவது, விற்பனை மற்றும் கொள்முதல் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ளும் விதமாக எடுத்துக் கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி வணிகவியல் ஆசிரியர்கள் சோலை மற்றும் விஜயா ஆகியோர் செய்திருந்தனர். பள்ளி முதன்மை முதல்வர் சுரேஷ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். முடிவில் பள்ளி முதல்வர் உஷா கீதப்பிரியா நன்றி கூறினார். அனைத்து நிலைகளிலும் இருபால் ஆசிரியர்கள், ஓட்டுநர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.